இப்போது எல்லாரும் துக்கப்படுறதுக்கு என்ன காரணம்னு நிறைய நான் வாசிப்பேன். எனக்கு ஏதாவது டவுட் வந்தால் கூட டாக்டர் சீனிவாசன், KMCH chief psychiatrist, என்னுடைய நல்ல நண்பர் அவர். எதுவாக இருந்தாலும் ஃபோனில் அவர்கிட்ட மனம் விட்டு பேசுவேன். நிறைய நுட்பமான செய்திகளெல்லாம் நான் கொஞ்சம் அறிவாளி மாதிரி அப்பப்போ பேசுகிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் அங்கேருந்து எடுத்தது தான். அக்னாலஜி பண்ணணும்ல சைக்காலஜி பற்றி. இது பாருங்க, வாழ்க்கையில் நம்ம பெருவாரியாக துன்பப்படுறதுக்கு என்ன காரணம்னு நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டே வருவேன். தேவையில்லாத விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டுறது ஒரே பாயிண்ட். தேவையே இல்லாத விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டுறது. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஓஷோ சொல்கிற உதாரணம். தெருவில் ஒருத்தன் குதிச்சுக்கிட்டே இருந்தான். 38 38 38 அப்படின்னு குதிச்சான். எவனோ தெருவில் குதிக்கிறான், நமக்கு என்ன? அதுவும் என்னமோ 38ன்னு ஒரு நம்பர் சொல்கிறான், நமக்கு என்ன? அது என்ன நம்ம டேட் ஆஃப் பர்த்தா? இல்லை. அவன் என்னமோ 38ங்கிறான், என்னமோ குதிக்கிறான். இவர் கிட்டக்க போய் நின்னாரு. என்ன விஷயம், என்ன 38ங்கிற? உங்களுக்கு தெரியணுமா? ஆமாம். கண்டிப்பாக தெரியணுமா? ஆமாம். வா. அவன் ஒரு சாக்கடை மூடி இருக்குல்ல, இரும்பு மூடி, அது மேலே தான் குதிக்கிறான். இதை தூக்குங்க. அவர் நினைச்சார் 38ங்கிறது என்னன்னு தெரிய போகுதுங்கிற எண்ணத்தில் அதை மெதுவாக தூக்குனார் பாருங்க. டபக்குன்னு இவர் உள்ள தள்ளிட்டான். இதில் அந்த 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 சாக்கடை தொட்டிக்குள்ளே உள்ள தள்ளிட்டான். மூடியை போட்டு 39 39, அதாவது இது வரைக்கும் 38 பேரை உள்ள போட்டிருக்கா. இப்போ 39 39 கூச்சிட்டு உட்காந்துருக்கிறா. இப்போ இவர் சும்மா போயிருந்திருக்கலாம். எவனும் 38ங்கிறான், நமக்கு என்ன வந்தது? எவனும் 39ங்கிறான், நமக்கு என்ன வந்தது? நான் கையெடுத்து கும்பிட்டு சொல்லட்டுமா, நம்ம பெருவாரியான துன்பத்துக்கு மாட்டிக்கிறதுக்கு காரணமே இந்த வாட்ஸ்அப்பில் வர்ற பொய்களை நம்புறது, யூடியூப்ல வர்ற பொய்யான விஷயத்தை நம்புறது, இதை நம்பி நானே டெலிவரி பார்க்குறேன்னு பொண்டாட்டியை கொல்றது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம அதிக ஆர்வத்தை காட்டுறதால தான் நம்ம வாழ்க்கையில பெரிய துன்பங்களை அனுபவிக்கிறோம். எது தேவையானது எது தேவையில்லாததுங்கிற கிளாரிட்டி நமக்கு உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மனசுக்குள்ள. எது சரியானது எது தவறானது, எது தேவையற்றது எது தேவையில்லாதது, இந்த தெளிவு நமக்கு பிறந்துருச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில எத்தனையோ விதமான துன்பங்கள்லேருந்து வெளியே வரலாம். இன்னொன்று, நம்ம மனசுல அடிக்கடி வேதனைப்படுறேன் சோகப்படுறேன்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது காரணம் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தாங்க. உண்டு. என்ன வேற என்ன காரணம் இருக்கு? என்னென்ன நடந்தா மட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுறோம். எப்படி? என் பொண்ணு கல்யாணம் நடந்துட்டா நான் சந்தோஷமா இருப்பேன், அப்புறம் அவன் சந்தோஷம் இருக்க மாட்டாளே, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சே ஆகணும் எப்படியாவது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வேலை கிடைச்சுட்டா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன். இப்படி ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த கண்டிஷன் நீங்கள் லைஃப்பில் போட்டாலும் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது.
ஏன்? அந்த கண்டிஷன் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். லைஃபுங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். அது ஏன் அப்படி நடக்குதுங்கிறதுலாம் நம்மளால் முடிவு சொல்லவே முடியாது. அப்போ அதில் போய் நம்ம எப்படி கண்டிஷன் போட முடியும்? இப்போ சொல்லிக் கொடுத்துட்டு போட்டுமா? எது நடந்தாலுமே நாம் நம்முடைய மகிழ்ச்சியை இழக்காமல் இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். அது அவ்வளோ ஈஸி இல்லை. எம்ஆர் ராதா அடிக்கடி நான் அவரை பற்றி பேசுவேன். அதனாலேயே நான் ஒரு கட்சின்னு தான் எல்லாரும். எனக்கு எம்ஆர் ராதா நடிப்பு பிடிக்கும், அவ்வளோதான். எம்ஆர் ராதாவோட குரல் பிடிக்கும், அந்த திங்கிங் பிடிக்கும், ஷார்ப்னஸ் பிடிக்கும். எழுத படிக்க தெரியாது சார் அந்த மனுஷனுக்கு. ஆனால் ஒரு தடவை டயலாக் சொன்னால் அப்படியே திருப்பி சொல்லுவார் சார். இதெல்லாம் ஒரு பிறவி கொடை, ஒரிஜினாலிட்டி அவருக்குன்னு சொந்தமாக தோணும். ஒரு தடவை எம்ஆர் ராதா மேடைக்கு நாடகம் போட வர்றாரு. நாடகம் போட எம்ஆர் ராதா மேடைக்கு வரும்போது அசிஸ்டண்ட் ஓடி வந்து சொல்கிறான், அண்ணா என்ன என்ன சபையெல்லாம் ரொம்பி கூட்டம் உட்காந்துருக்கு, எல்லாம் கூரையை பிடிச்சி ஆட்டுதுங்க, நாடகத்தை போடு நாடகத்தை போட்டுன்னு கத்துதுங்கன்னு. எம்ஆர் ராதா மெதுவாக வராரு. இதெல்லாம் நடிகவேள் நாடகத்தை நடத்து, நடிகவேள் நாடகத்தை நடத்து, ஜனங்கள்லாம். அவர் இப்படி ஒரு பெல்ட் போட்டிருப்பார் எம்ஆர் ராதா. அதுக்கு கீழே ஆஃப் டிராயர் மாதிரி ஒரு ஒரு டிராயர் போட்டிருப்பார், ஒரு பெல்ட் போட்டிருப்பார், இன் பண்ணிக்குவார். அதோடைய அவருடைய அந்த காலத்து மெத்தட் பாருங்க. இந்த பெல்ட்டுக்குள்ளே இப்படி கையை கொடுத்து இப்படி இப்படி இழுத்துக்கிட்டு நேராக அப்படியே மேடைக்கு வந்தார். ஒரு பொமரேனியன் நாய் ஒன்று எப்பவுமே கூட வளர்ப்பார். யார் அவருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் முதல்ல அதுக்கு கொடுத்துட்டு அது உயிரோடு இருக்கான்னு பார்த்துட்டு தான் சாப்பிடுவார். அதுக்கு போடுவார், அதுக்கப்புறமா அவர் சாப்பிடுவார். இவர் அந்த பொமரேனியன் நாயோடையே மேடைக்கு வந்துட்டார். வந்த உடனே அந்த நாய்கிட்ட என்ன பண்ணார், இந்த கையில் இப்படி ஒரு பிஸ்கட்டை வச்சுக்கிட்டு இப்படி காமிச்சார். அது ஒன்று குலைக்க ஆரம்பிச்சது. ஒரே வார்த்தை சார், நீ போடுன்னா போடுவனா, நீ போடுன்னா போடுவேனா, 6:30க்கு தான் போடுவேன். யாருக்கு சார் தைரியம் வரும்? தன்னுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு நம்ம பணிஞ்சு போகணும்னு நினைக்கல. டைம்னு ஒன்று இருக்கு, 6:30க்கு தான் ட்ராமா ஆரம்பிப்போம்னா 6:30க்கு தான் ஆரம்பிப்போம். அந்த நாயை நீ கத்துனா நாங்கள் ஆரம்பிச்சிருவோமா? போடுனா 6:30க்கு தான் போடுவோம், அதுக்கு முன்னாடி போட முடியாது, வா உள்ள அப்படி அவர் பாட்டுக்கு அப்படி உள்ள போயிட்டார். இதுக்கு அசாத்திய தைரியம் வேணும். அதாவது நாம யாரை நம்பி இருக்கிறோங்கிறதுக்காக தாழ்ந்து போகணுங்கிற அவசியம் இல்லை. நாம கலையை நம்பி இருக்கிறோங்கிற தெளிவு அந்த கலைஞன் நம்முடைய மனசுல இருந்தது. அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அது காரணம். நான் சொல்ல வந்த செய்தி அது இல்லை, கணக்கடா ஞாபகம் வந்ததால நான் சொல்லிட்டேன். இதான் பேச்சாளன்ட்டு இருக்கிற சிக்கல். என்ன ஞாபகம் வந்தாலும் பேசிட்டு தான் வீட்டுக்கு போவான், இல்லாட்டி தூக்கம் வராதுங்க எங்களுக்கு. இப்போ நான் சொல்ல வந்த செய்தி வேற. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க இந்தியாவில், உங்களுக்கு தெரியும். எமர்ஜென்சி அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு சில பேர் அள்ளி பிடிச்சி கொண்டாந்து வழிச்சு ஐஜி ஆஃபீஸ் மெட்ராஸில் பீச் ரோடில் இருக்கு பார்த்தீங்களா, ஐஜி ஆஃபீஸில் கொண்டாந்து இறக்கிட்டாங்க எல்லாத்தையும் கூட்டமாக. யாரெல்லாம் அந்த கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக அப்போ இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரையும் கொண்டாந்து உள்ளே வச்சுட்டாங்க. எல்லாம் ஐஜி ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க.
ஐஜி ஆஃபீஸில் ஐஜி, பழைய ஐஜி படமெல்லாம் வரிசையாக இருக்கும். இப்போ தான் டிஜிபி, அப்போ ஒரே ஒரு ஐஜி தானே. அந்த ஐஜி படம் இருக்கும். 1962 to 64 இப்படிலாம் வரிசையாக போட்டிருக்கும். அந்த ஐஜி படம் மாட்டியிருக்கு. அவருக்கு படிக்க தெரியாது. இவர் அப்படின்னார். ஒரு பேர் சொல்லி அவர் இத்தனை வருஷத்தில் ஐஜியாக இருந்தார். இவர் அவங்க சொல்கிறாங்க மறுபடியும், இவர் திருவள்ளுவர் படம் மாட்டியிருந்தது ஐஜி ஆஃபீஸில். இப்படி உத்து பார்த்துட்டு, இந்த ஆள் ரொம்ப வருஷமாக ஐஜியாக இருக்கானோ, இவன் படம் எப்போ பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தாலும் கூட இருந்தோம் சொன்னேன், அண்ணே உனக்கு ஜோக் அடிக்கிறதுக்கு நேரங்காலம் தெரியாதா? இப்போ நாமெல்லாம் அண்டர் அரெஸ்ட்டு, அதுவும் மிஸ்ஸா, ஒன்று ஜாமீன் கூட எடுக்க முடியாது, வெளியே எப்போ வருவோம்னு தெரியாது, புரியுதா மாமா? நீ பாட்டுக்கு எப்போ ஜோக் அடிச்சுட்டு உட்காந்துருக்குற அப்படின்னா. ஏய் எவன் என்ன பண்ணா என்னடா, நாம சந்தோஷமா இருப்போம்டா. இது ஆச்சு சார். அவருடைய ஒய்ஃப்னா அவருக்கு நிறையா, சரி அவருக்கு அதிர்ஷ்டம், அதோட இல்லை துரதிர்ஷ்டம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு அம்மா வந்துட்டாங்க, வந்து புலம்புறாங்க, மாமா மாமா நீ போலீஸில் வந்து மன்னிப்பு கேட்டு எழுதி கொடுத்தா உன்னை விட்டுருவாங்களாமே மாமா, கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வா. ஏய், பிடிச்சவனுக்கும் ஏன் பிடிச்சவன்னு தெரியாது, ஆப்டவனுக்கும் ஏன் ஆப்டவன்னு தெரியாது, இன்னும் அவனுங்க கேஸே கண்டுபிடிக்கல, அதனால இப்போ போய் என்ன எழுதி கொடுக்க சொல்கிற, என்னை என்ன எழுதி கொடுக்க சொல்கிற அப்படின்னார். இல்லை மாமா, நான் இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்தா உன்னை விட்டுருவாங்களாமே மாமான்னு அவர் சொன்னார். நான் என்ன தப்பு பண்ணேன்? வீட்டில் படுத்திருந்தேன். இனிமேல் எழுதி தட்டுமா? இனிமேல் வீட்டில் படுக்க மாட்டேன், எழுதி தட்டுமா சார்? அந்த நேரத்துல அந்த மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். என்ன தெரியுமா அர்த்தம்? இப்படி இருந்தால் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நிபந்தனைகளோடு வாழ்க்கையை சந்திக்கிறவர்கள் துக்கப்படுவது தவிர்க்க முடியாது. எந்த நிபந்தனையும் இல்லாமல் எப்போதும் நான் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பேன் என்று இருப்பவர்களை துக்கம் எதுவும் செய்ய முடியாது. இது வந்து சின்ன விஷயம்தான், ஆனா அந்த மாதிரியான ஒரு மனோநிலையை எய்துவது என்பது சுலபம் இல்லை. பட் யோசிக்கணும், வாழ்க்கையில நமக்கு அது மாதிரியான துக்கங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். எது நடந்தா என்ன நடந்துட்டு போகுது, அதுக்கு மேல நமக்கு என்ன இருக்கு, வா அடுத்த அதை பத்தி கவலைப்படாத, வா நம்ம அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். இந்த உணர்வு நமக்கு அதிகமாக இருக்கணும் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லை, சொசைட்டினோட ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது சார். அதை சால்வ் பண்ணிட்டு நம்ம வெளியே வரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வேணும். நான் வந்து சின்ன வயசில் சாண்டில்யன் ரொம்ப பெரியவர், அவரெல்லாம் எங்கள் அப்பாவுடைய நண்பர், வீட்டுக்கெல்லாம் வருவார். கடல் புறா, குமுதத்தில் அப்போ வரும், என்ன தீபம் ஏதோ ஒரு ஜலதீபமா, யவனராணி, இதெல்லாம் அவருடைய பெரிய காவியம் மாதிரி எழுதுவார். அப்படியே ஒவ்வொரு புஸ்தகமும் இவ்வளோ பெருசு இருக்கும். சாண்டில்யன் அவரை பார்த்தா நம்ப மாட்டாங்க. நல்ல நெற்றி நிறைய திருமண் வச்சிருப்பாரு, ஒரு சின்ன உச்சிக்குடுமி வச்சிருப்பாரு. அவர் வந்து இவ்வளவு ரொமான்டிக்காக எழுதுவார்னு யாரும் நம்பவே மாட்டான். அவருக்கும் ஒரு வயசுக்கும் ஒரு எழுத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ரொம்ப சந்தோஷமா இருப்பார் எப்பவுமே. சாண்டில்யன் சாருடைய பேச்சை ஒரு தடவை நான் கேட்குற வாய்ப்பு, நான் ரொம்ப யங் ஏஜில் மேடைக்கு வந்துட்டேன். சாண்டில்யன் சார் ஒரு மேடையில் பேசுகிறாரு, அந்த மேடையில் நானும் இருக்கிறேன். ஒரு இன்சிடென்ட் சொன்னார் சார். அவரும் நீங்கள் பிலீவ் பண்ணுவீங்களா, VK ராமசாமியும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராமா சினிமாலெல்லாம் அப்போ அந்த காலத்தில் ஆக்ட் பண்ணுவார் VK Ramasamy. அவருக்குன்னு ஒரு ஹியூமர் உண்டு. ஐயோ அப்பா, அவர் ஒரு தடவை சொன்னார், VK Ramasamy இதான் எங்களுக்கு கஷ்டம், ஒன்றுலேருந்து ஒன்று ஞாபகம் வந்துடும். ஐயோ ஏப்பா மணி என்னன்னு வாட்சி கீச்சி எதாவது காட்டுங்கப்பா. ம் எட்டா, கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லாம், இன்னும் கொஞ்சம் நேரம். இது பாருங்க, VK Ramasamy ஒரு தடவை சொன்னார், நான் ட்ரெயினில் படுத்திருந்தேன், ராத்திரி ஏஞ்சி யூரின் போகலான்னு தோணுச்சு. வயசாகிட்டா அது ஒரு பெரிய கஷ்டம். 10 நிமிஷத்தில் ஒரு தடவை ஏஞ்சி போயிட்டு வரணும், இல்லை ராத்திரி 3 தடவை 4 தடவை எந்திரிக்கணும். நான் எந்திரிச்சேன், என் மேல் பர்த்தில் இருந்தவன் இறங்கிக்கிட்டு இருந்தான். அவன் மேல் பர்த்தில் இருக்கிறவன் இறங்கிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நாம் என்னத்துக்கு அவன் இறங்கும் போது இறஞ்செல்லாம் நாம் வேற எந்திரிக்கணும்னு படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் 3 மணிக்கு விடிய காலைல முழிப்பு வந்தது. அவன் அப்பவும் இறங்குறான். ஓ, நமக்கு வரும்போது கரெக்டாக அவனுக்கும் வரும்போது இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சரிதான் அப்படின்ட்டு நான் மறுபடியும் தூங்கிட்டேன். 5 மணிக்கு எந்திரிக்கலான்னு எழுச்சா அப்பவும் அவன் இறங்குறான். நான் கடுப்பாயிட்டேன். நான் எந்திரிக்கும் போதெல்லாம் இவன் எந்திரிக்கிறானேன்னு எந்திரிச்சு கோவத்தில் அவனை திட்டலான்னு பார்த்தா அவன் பேண்ட்டை காய போட்டிருக்கான்னாரு. பேண்ட் காய போட்டிருக்கிறான். நான் தான் அவன் இறங்குறான்னு நினச்சி 2 தடவை தேவையில்லாமல் என்ன நானே கஷ்டப்படுத்திக்கிட்டேன்னார். இது வெறும் சாதாரண விஷயம் இல்லைங்க. பல விஷயங்களை நாம் கம்ப்ளீட்டாக விசாரிக்காமையே நாமே நம்மளை அசியூம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா வாழ்க்கையில். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுங்களா? இவர் அப்படித்தான் இருப்பார், இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டால் அவர் செய்ய மாட்டார், அவர் அயோக்கியராக தான் இருப்பார், அவர் அப்படிப்பட்டவராக தான். இது மாதிரியான அசம்ஷனால நம்ம படுற வேதனை இருக்கு பாருங்க, ரொம்ப ஜாஸ்தி. ஓப்பனாக டேரிங்காக போ, மோதி பாரு, கேட்டால் கொடுக்கட்டும், கொடுக்காட்டி போறா, இப்போ என்ன கெட்டு போச்சு. இந்த மாதிரி லைஃப்பில் அப்ரோச் பண்ணுமே ஒழிய அவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு அவங்கள பற்றி ஒரு அசியூம் பண்ணிக்கிட்டு நாம் சஃபர் ஆகக்கூடாது வாழ்க்கையில். இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சாண்டில்யன் சொன்ன செய்தி இது இல்லை, அவர் சொல்ல வந்த செய்தி வேற. அவர் என்ன சொன்னார், VK Ramasamy வீட்டுக்கு போனாதான். VK Ramasamy வீட்டுக்கு போனோன்னே VK Ramasamy இவரை வா வா ஐயரே வா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், நிச்சயதார்த்தம் போலாமா அப்படின்னு கூப்பிட்டு போனாதான். இவர் அவர் கூப்பிடுறாருன்னு அவரோட வா வா நல்ல சாப்பாடு கிடைக்குமா போகலாம் கூப்பிட்டு போயிட்டார்.
7:30 ஆச்சு, 8 ஆச்சு, சாப்பிட வாங்கினாங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. 9 ஆச்சு, நிச்சயதார்த்தம் நடக்கலை. உடனே VK Ramasamy அவரை பார்த்து சாண்டில்யன் கேட்டாராம், என்ன? இல்லை நடக்காது நிச்சயதார்த்தம், நம்ம வீட்டுக்கு போகிறப்படலாம். ஏன்? அது வந்து தட்டு மாற்றலான்னு போகும்போது தான் ஜாதி வேற வேறேன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு விட்டாங்க. என்ன வேறு? நான் வந்து இப்போ விளக்குறதுக்காக சொல்கிறேன், எனக்கு ஜாதியில் நம்பிக்கை கிடையாதுங்க. எனக்கு அதுக்கு நம்பிக்கை கிடையாது. அது to be frank with you. அவர் அந்த இன்சிடெண்ட்டை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏப்பா ரெண்டு பேருமே செட்டியார் செட்டியார்னு தானேப்பா போட்டிருக்குது, அப்புறம் என்ன? இல்லை இல்லை இல்லை, வாணிப செட்டியார், வாணிப செட்டியார் தானே, அப்போ ரெண்டு பேரும் கொடுத்துட வேண்டியதானே. இல்லை இல்லை, இவர் வந்து ஒத்த மாட்டு வாணிபம், அவர் ரெண்டு ரெட்டை மாட்டு வாணிபம். சாண்டில்யன் பஞ்சு பாருங்க. ஒன்று அவர் ஒரு மாட்டை வித்துற சொல்லு, இவரை ஒரு மாட்டை வாங்கிட சொல்லு. இல்லாட்டி இது என்ன நீங்கள் பேசுறீங்க? வாணிப செட்டியார் கொடுத்துட வேண்டியது, அது எப்படி கொடுக்க முடியும்? அவர் ஒத்த மாட்டு வாணிபம், இவர் ரெட்டை மாட்டு வாணிபம். ஏப்பா கோச்சுக்காதீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே இப்போ மாடு வச்சு வியாபாரம் பண்ணல, லாரி வச்சு பண்ணுறீங்க. சரியாக சொல்கிறதா இருந்தால் லாரின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீ இப்போ லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுற, அவனும் லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறான். அப்படி பார்த்தா லாரி வச்சு தான் ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பண்ணுறீங்க. இன்னும் நீங்கள் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் எப்போ முடியறது அப்படின்னு. இல்லை, நாம ஒன்றும் பேச முடியாது, பொண்ணு வீட்டுக்காரனை கூப்பிடுங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரனை கூப்பிடு. சாண்டில்யன் பேசி அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சார். ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் லைஃப்ல இதை போய் ஏன் பெருசாக எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு பெருசுப்படுத்துறீங்க. காஞ்சி மகா சுவாமிகள் கூட பிராமின்லேயே ஐயர் ஐயங்காரா இருந்தால் இப்போ என்ன பெரிய விஷயம், பெருசாக இப்படியே கிளாசிஃபிகேஷன் போனால் அது போயிட்டே இருக்கும் சொசைட்டியில், ஓகே பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு சொல்கிறார். ஸோ ஒரு எல்லையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்துக்கிட்டே போனாதான் அவைகளெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர முடியும். இது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம லைஃப்ல நம்ம ஹாப்பியா இருக்கணும்னா எல்லா விஷயத்திலையும் நான் நினைச்சதே நடக்கணும் அப்படிங்கிற அந்த பிடிவாதத்தோட இருந்தோம்னு சொன்னா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. இது எல்லாத்த விட நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான சீக்ரெட் என்ன அப்படின்னு கேட்டா, நாம இதை பண்ணா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாதீங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாது. ஏன்? நீங்க எப்படி பண்ணாலும் உங்களை தப்பா தான் நினைப்பாங்க. எப்படி தவறும் தப்பாக தான் நினைப்பாங்க. நான் ஒரு தடவை சொன்னேன், ஆம்பளை புள்ள பெற்றா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாற்றும், என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளை பெற்றா கல்யாணம் ஆகி போயிடும் அப்படின்னாரு ஒருத்தர். சொன்ன, இல்லை இல்லை, பொம்பளை பிள்ளைன்னா பாசமாக அம்மான்னு வரும், அப்பான்னு வரும். ஆம்பளை பையன் கல்யாணம் ஆகிட்டா பொண்டாட்டி பின்னாடி அப்படியே போயிடுவான். அதனால் ஆம்பளை பிள்ளை பெற்றா கஷ்டம் இல்லை, கஷ்டம், பொம்பளை பிள்ளை பெற்றா நல்லது. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஆம்பளை பிள்ளையும் சரி பொம்பளை பிள்ளையும் சரி காப்பாற்றாது. ஒரே ஒரு வித்தியாசம், அழுதுகிட்டே காப்பாற்ற முடியலன்னு பொம்பளை பிள்ளை சொல்லும், சிரிச்சுக்கிட்டே காப்பாற்ற முடியாதுன்னு பையன் சொல்வான். அதான் வித்தியாசம். அப்பா பா நான் உன்னை வீட்டில் வச்சுக்கலான்னு பார்த்தனாப்பா, அவன் ரொம்ப கோவப்படுறப்பா, அம்மா என்னமோ திட்டுவா திட்டுவான்னு. பெட்டர் நீங்கள் எங்கேயா தனியாக போய் இருந்துருங்கப்பா. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். பொம்பளை பிள்ளை அப்போ எவ்வளவோ நான் ட்ரை பண்ணப்பா, நான் எங்கள் வீட்டில் முடியவே இல்லைப்பா, நான் என்னப்பா பண்ணுறது, அந்த தேங்காய் நாள் எடுத்துகிட்டு போகிறேன்பான்ட்டு போய்டும்.
அவ்வளவுதான் வித்தியாசம். Be ready. இது ஆம்பளை பிள்ளையா இருந்தா காப்பாற்றும், பொம்பளை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ப்ளீஸ், நான் ஓப்பனா என் மனசுக்கு பட்டதை சொல்றேன். என்னோட பிள்ளைகளை மனசுல வச்சுட்டு சொல்ல, they are ready. எல்லா பெரியவங்களுக்கும் மனசுல என்ன சோகம், நான் இவ்வளோ வளர்த்தேன், இப்படி பண்ணேன், என்ன அவன் பார்க்கல, நான் இப்படி வளர்த்தேன் அப்படி வளர்த்தேன், என்ன கவனிக்கல. தயவு செய்து அப்படிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க. நீங்க வளர்த்ததாலேயே உங்களை காப்பாற்றணும்னு ஒன்றும் உங்களுக்கு தலையெழுத்து இல்லை. நீங்க உங்க சந்தோஷத்துக்கு வளர்த்தீங்க. நல்ல கவனிங்க, இந்த கடனை அவங்க எங்க செட்டில் பண்ணுவாங்க தெரியுங்களா? அவங்க புள்ளகிட்ட தான் அந்த கடனை அடைப்பாங்களே ஒழிய திரும்ப உங்ககிட்ட அடைக்க மாட்டாங்க. புரியுதா? அவனுக்காக அவங்க அல்லாடுவாங்க, அப்ளிகேஷனுக்கு போய் கியூல நிற்பாங்க, அவனை கூட்டிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போவாங்க, எப்படியாவது சேர்த்து செலவு பண்ணுவாங்க, வீட்டை விற்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்ற. நாம நம்ம பிள்ளைக்கு செஞ்ச மாதிரி அவன் அவன் பிள்ளைக்கு தான் செய்வானே ஒழிய அவன் நமக்கு எப்படி திருப்பி செய்வான்? ஸோ எந்த கண்டிஷனோடையும் வாழ்க்கையை சந்திக்காதீங்க. அது எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ உங்களை பற்றி கவலைப்படாதீங்க. மற்றவங்க எப்படி இருந்தாலும் நம்மள இந்த உலகத்தில் குறை சொல்லணும்னு முடிவு பண்ணால் கண்டிப்பாக குறை சொல்லியே தீருவாங்க. என்னுடைய யூடியூப்ல ஏகப்பட்ட பேச்சு இருக்குது, சுகி சிவம் எக்ஸ்பிரஷன்ஸ். அது தவிர வேற பல சேனல்ல என்னுடைய பேச்சை எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் வாழ்க்கை வாழ்வதற்குன்னு ஒரு பேச்சு அதில் சொல்லியிருப்பேன் நான். நீங்கள் என்ன தான் இந்த உலகத்தில் பண்ணாலும் நீங்கள் பண்ணது கரெக்டுன்னு யாராவது சொல்லி உங்களுக்கு ஒரு கிரீடம் சூட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு 50 ஒரு 40 வருடம் ஒரு பயணம். அது வந்து மதம் சார்ந்த பயணம். அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலிசம் என்னுடைய லைஃப்பில் ஒரு பெரிய turning point. I have experienced certain things. அதெல்லாம் யாருக்கும் புரியாது. அதாவது ப்ரீச்சிங் ஒரு ரிலிஜன் அப்படிங்கிறதுலேருந்து எக்ஸ்பீரியன்சிங் காட் அப்படிங்கிற ஒரு டேர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் என்னுடைய வே ஆஃப் லைஃப் வேறு, என்னுடைய திங்கிங் பேட்டர்ன் வேறு. அதை புரிஞ்சுக்க முடியாதவர்கள் எத்தீசம்னு என்னை குத்தம் சொல்லுவாங்க. But I don't care. ஏன்னா அது அவங்க அபிப்பிராயம், அவங்க சொல்றதுக்கு அவங்க ரைட்ஸ் இருக்கு, அவங்க என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். பட் அதுக்காக நான் ஏதாவது வருத்தப்பட முடியுமா அப்படின்னா முடியாது. நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்கிறத பற்றி நாம் எப்படி ஒரு முடிவு பண்ண முடியும்? நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணலைங்கிறத தான் சொல்ல போகிறாங்க. எப்படி எப்படி நீங்கள் என்ன பண்ணினாலும் நீங்கள் என்ன பண்ணலைங்கிறது தான் அவங்க சொல்ல போகிறாங்க. அமெரிக்காவில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு 8:30 மணிக்கு க்ளோஸ் பண்ண போகிறான். அப்போ ஒரு நாய் உள்ளே வந்தது. அந்த நாய் ஒரு பேஸ்கெட்டோடு வந்தோடனே அந்த சூப்பர் மார்க்கெட் ஆள் இப்படி பார்த்தாரு. அதில் ஒரு சிட்டு இருக்குது, என்னென்ன வாங்கணும்னு. உடனே அதை எடுத்து பார்த்துட்டு மில்க் பேக்கெட்டு அது இது எல்லாம் அப்படி எடுத்து தூக்கி அந்த பையில போட்டுட்டு அவருக்கு பார்த்தாரு, ஆச்சரியமாக இருந்தது, ஒரு நாய் கரெக்டாக பேஸ்கெட் தூக்கிட்டு வருதுன்னு. அந்த நாய் பாருங்க, இவர் எல்லாம் எடுத்து போட்ட உடனே பேஸ்கெட் இப்படி திருப்பி காமிச்சுது, பணம் இருக்குது அதில். பணத்தை எடுத்தார். அது மறுபடியும் இப்படியே பார்த்தது, சில்லறை கரெக்டாக கொடுக்குற வரைக்கும் விடாது. யூடியூப்ல நீங்கள் பாருங்க, நீங்கள் சேஞ்ச் கரெக்டாக கொடுக்குற வரைக்கும் சில நாய் விடாது, அப்படி இருக்கும் கரெக்டாக. அதே மாதிரி அவர் கொடுத்தாரு. கொடுத்த உடனே அது கரெக்டாக அந்த இடத்துல வச்சாரு. வாலாட்டுச்சு, thank you அப்படி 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 வெளியே. இவருக்கு ஒரே ஆச்சரியம், சூப்பர் மார்க்கெட்டை இழுத்து சாத்திட்டு என்ன இது ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அது கூடவே போனார். பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிது.
நம்பர் பார்த்து ஏறுது. அந்த டிரைவர்கிட்ட போய் டிக்கெட்டுக்கு காசு கொடுக்குது. டிரைவர்கிட்ட கொடுக்கணாங்களா வெளிநாட்டில்? டிரைவர்கிட்ட காசு கொடுக்குது. இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்தோடனே வாலாட்டுச்சு. டிரைவர் வண்டியை நிறுத்தின உடனே மறுபடியும் ஒரு thank you வாலாட்டிட்டு வண்டியை விட்டு இறங்குச்சு. இவரும் கூட இறங்குனாரு. அப்படி போய் ரோட்டில் நின்று சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுச்சு. எந்த நாயும் சிக்னலை பார்க்கறதே இல்லை, இந்த நாய் பார்த்தது. சிக்னல் பார்த்து கரெக்டாக கிராஸ் பண்ணுச்சு. நேராக வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிக்குது. அந்த கரெக்டாக அந்த வீட்டில் போய் காலிங் பெல் அடிச்சது. அந்த வீட்டுக்காரன் சார் கதவை திறந்துட்டு இப்படி சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கி கொண்டாந்து கொடுத்த நாயை வாழ்த்தலை சார், முதல்ல மண்டையில் அடிச்சான். அந்த நாய் மண்டையில் அடித்தோடனே இந்த சூப்பர் மார்க்கெட்கார் வருத்தப்பட்டார். ஏன் எவ்வளோ ஜென்டிலாக எவ்வளோ பர்ஃபெக்டாக காரியம் பண்ணுது, அதை போய் மண்டையில் அடிக்கிறியேன்னு. சும்மா இருங்க சார், போகும்போதே சாவி எடுத்துகிட்டு போன்னு இதை சொல்லியிருக்கேன். வரும்போது காலிங் பெல் அடிச்சு என்னை தொந்தரவு பண்ணாத, திறந்துக்கிட்டு உள்ளவான்னு சொல்லியிருக்கேன். இந்த நாய்க்கு அது புரியுதா? தப்பா நினைக்காதீங்க. வாழ்நாள் முழுக்க நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்தா கூட கடைசியில் இந்த மாதிரி சொல்லுவான், இவ்வளோ சொல்லி அந்த நாய்க்கு அது புரியுதா, நான் எவ்வளோ சொல்லிட்டேன் தெரியுமா, ஆனால் அந்த நாய்க்கு அது புரியுதா அப்படிம்பா. இந்த உலகம் உங்களை பாராட்டணும்னோ உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் போகணும் ஒரு நாள் கூட ஏங்காதீங்க. உலகம் உங்களை பாராட்டணும்னோ வாழ்த்தணும்னோ ஒரு நாள் கூட ஏங்காதீங்க. ஏன்னா இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா அதுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒவ்வொருத்தரையும் பாராட்டணும், அவங்களை அக்னாலஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு தெரியாது. அதனால நீங்க மனசை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ மற்றவங்க என்ன சொல்லுவாங்கங்கிற உணர்வு இருக்குமானா ஒரு நாள் கூட உங்களால் மகிழ்ச்சியாவே இருக்க முடியாது. ஸோ நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனதினுடைய சரியான மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் கொண்டு போகணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிச்சிடறேன். நிறைவாக ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர்ட்டேருந்து பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. நம்ம பண்ணுற பெரிய தப்பு, நான் இவ்வளோ பெரிய சைக்காட்ரிஸ்ட்டை வச்சுட்டு நான் பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ நானே சில சமயம் ஒரு ஆத்தாமின்னு சொல்வேன், எனக்கு பஞ்சுவாலிட்டினா உயிர். 6னா 6. இன்னைக்கு இப்போ டிரைவர் திட்டிட்டேன் நான் வரும்போது கொஞ்சம் கோவத்தில். ஏன்னா கிக்கானி ஸ்கூலுக்கு இப்படி திரும்பணும்னா அவர் மேட்டுப்பாளையம் ரோடு போயிட்டார் நேராக. அவர் வாட்டுக்கு அவருக்கு எங்கே தோணுதோ அங்கெல்லாம் போவார். ரொம்ப நல்ல மனுஷன். எனக்கு ஊர் சுற்றி காட்டணுங்கிறதுல அவருக்கு அவ்வளோ ஆர்வம் அவருக்கு. நான் ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு நிமிஷம் கத்திட்டு அப்புறம் அடங்கிட்டேன். அது வேறு சமாச்சாரம். எதுக்கு சொல்ல வரேன், நாம் இந்த உலகத்தில் இவங்க இப்படி இருந்தால் என்ன, அவங்க இப்படி இருந்தால் என்னன்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, சிரமம். அது ஓப்பனாக பேசிடுறேன், தப்பாக நினைக்காதீங்க. 100க்கு 90 பேர் என் ஒய்ஃபை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் வச்சுருக்கீங்க, ஒரு சிலபஸ் வச்சுருக்கீங்க, ஒரு எஸ்டிமேட் வச்சுருக்கீங்க, அதுக்குன்னே ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்கீங்க. கரெக்டாக என் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஒய்ஃப் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? மற்ற நேரத்துலெல்லாம் நமக்கு பிஏவாக இருக்கணும், நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து ஆயாவாக இருக்கணும்.
மாடர்னாக இருக்கணும், அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கு ஆயாவாக இருக்கணும். எப்படி சார் பாசிபிள்? கம்ப்யூட்டரில் நம்மளை விட வேகமாக வேலை பார்த்துட்டு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறவ குழந்தைங்களுக்கு ஆயா மாதிரி வீட்டில் உட்காந்து பார்த்துக்கோல. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப வித்தியாசமானது. மற்றவங்க எப்படி இருக்கணும்னு ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுக்கிட்டு படாத பாடு படுவோம், அவங்களையும் படாத பாடு படுத்துவோம். இதெல்லாம் ரொம்ப துன்பகரமானது. நான் அதுக்கு ஒரு கதை சொல்கிறது உண்டு. பழைய கதை நீங்கள் பார்த்து கேட்டிருக்கலாம். ஒரு தடவை முல்லா நசூருத்தீன் கதை அது. அவர் வந்து இது வழியாக போகிறார், கடை வீதி வழியாக போகிறாரு. நம்ம ஊர் தெனாலிராமன் தான், அதே மாதிரி சூஃபி அவர். கடை வீதி வழியாக போகிறாரு. போகும்போது அந்த கடை வீதியில் இருக்கிறவங்கெல்லாம் அவரை பார்த்து கழுதையில் உட்காந்து போகிறாரு, வேகமாக போகிறாரு. எங்கே வேகமாக போகிறீங்க, எங்கே வேகமாக போகிறீங்கன்னாங்க. பதிலே சொல்லல, பதிலே சொல்லல. வேகமாக ஒரு பாட்டு கழுதையில் போயிட்டாரு. இந்த கடைக்காரங்களுக்கெல்லாம் கோவம், இன்சல்ட் பண்ணிட்டாரு. நான் கேட்குறேன் பதில் சொல்லாமல் போகிறாரு, நான் கேட்குறேன் பதில் சொல்லாமல் போகிறாரு. சார், லைஃப்பில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் பாருங்கள், சில பேர் யாராவது கேள்வி கேட்டால் கனாப்பினான்னு அவங்க பதிலுக்கு திட்டுவாங்க. ஒரு இன்டர்வியூவில் நம்மளை கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அர்த்தம்? டே, கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளோ ரைட் இருக்கோ அவ்வளோ ரைட்டு பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு இருக்குது. கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளோ ரைட் இருக்கோ அவ்வளோ ரைட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு இருக்குது. நான் உனக்கு பதில் சொல்லணும் என்ன தலையெழுத்து? உனக்கு பதில் சொல்லவா அந்த பூமிக்கு வந்தேன்? அந்த தெளிவு இருக்கணும். அதை விட்டுட்டு மைக்கை கட்டி போடுறது, அதை தூக்கி இப்படி வீசுறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இந்த முல்லா தங்கிட்ட அப்படி பேசிட்டா, அதாவது கழுதையை வேகமாக போன எங்கேன்னு கேட்டால் பதில் சொல்லலையேன்னு கடைக்காரனுக்கெல்லாம் கோவம். அவர் வேகமாக போயிட்டார். மறுநாள் கழுதையை விட்டுட்டு தனியாக வரும்போது எல்லாரும் பிடிச்சிக்கிட்டான். நேற்று வேகமாக போனேன், எங்கே போகிறேன்னு கேட்டால் பதில் கூட சொல்லாமல் திமிரா போனேன், உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? அவர் ஒரு கேள்வி கேட்டார், யார் வேகமாக போனான்? எல்லாரும் இப்படி யோசிச்சுட்டு நீ என்ன தப்பாக சொல்கிறீங்க, கரெக்டாக சொல்ற, யாரு வேகமாக போனா? கழுதை. அதையே கேட்க மாட்டேங்கிறீங்க. அதை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு துப்பு இல்லை. எல்லாரும் சும்மா மாட்டின மனுஷன் தான், சும்மா உட்காந்துருந்தா அது மேலே அவ்வளோதான். அதை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு துப்பு இல்லை. எல்லாம் என்ன கேட்டு இம்சை பண்ணுறீங்க, போய் அதை கேளுங்க. அது வேகமாக போனால் நீ தானே அதுக்கு எஜமான மேலே ஏறி உட்காந்துருக்க, உனக்கு தெரியாதா அது ஏன் வேகமாக போகுது அப்படின்னு உனக்கு தெரியாதா? உங்களுக்கெல்லாம் என் கழுதியை பற்றி தெரியாது. இது வரைக்கும் நான் போக சொன்ன இடத்துக்கு அது போனதே கிடையாது. நான் போக சொன்ன ஸ்பீடுலேயும் அது போனதே கிடையாது. போக சொன்ன இடத்துக்கும் அது போனதா வரலாறே கிடையாது. ஏன்? கழுதை அது, அதுக்கு எப்படி தெரியும்? ஏன் அவசரம் அதுக்கு தெரியுமா? அது இஷ்டத்துக்கு அது போகும். அப்புறம் நீ எப்படி சமாளிக்கிறேன்னா அதோட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன். என்ன காம்ப்ரமைஸு? அது கிழக்க போனால் கிழக்கு பக்கத்து வேலையை முடிப்பேன், அது மேற்க போனால் மேற்கு பக்கத்து வேலையை முடிப்பேன், அது ஸ்பீடாக போனால் ஸ்பீடாக முடிப்பேன், அது ஸ்லோவாக போனால் ஸ்லோவாக முடிப்பேன். நான் இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன். ஏன்னா கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன். நீங்களும் வாழ்க்கையில் கம்ஃபர்டபுளாக இருக்க வேண்டும் என்றால் பல கழுதைகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. இதான் லைஃப், இவ்வளோதான் லைஃப். நீங்கள் ஒரு ஜென் மாஸ்டர் மாதிரி மலரணும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தில் அப்படி இருக்கணும். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, தென்கச்சி சுவாமிநாதனுக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட் சர்ஜரிக்கு ரெடி பண்ணுறாங்க. அப்பல்லோவில் அந்த பெட்டில் அந்த ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு இப்படி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. என் ஃப்ரெண்டு கிட்டக்க போய் சொன்னார், ஐயா நேத்திக்கு உங்களை மாதிரியே குரலில் ஒருத்தன் மெமிக்ரி பண்ணா, பிரமாதமாக பண்ணா, அவரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக சந்தோஷமாக ஆப்ரேஷனுக்குள்ளே போனோன்னு ரொம்ப பிரமாதமாக பேசினாயா, உங்களை மாதிரியே பண்ணாயா அப்படின்னு தென்கச்சி உள்ளே போகிற சொன்னார். அப்போ அவனை வந்து இங்கே படுத்துக்க சார். சார் நீங்கள் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகும்போது கூட இப்படி ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரோடு ஒருத்தர் இருக்க முடியுமா சார்? லைஃப் அப்படி தான். வாழ்க்கை என்பது உங்கள் பாதுகாப்பை விரும்புகிற போது சுதந்திரத்தை இழக்க வைக்கும். சுதந்திரத்தை நீங்கள் விரும்புகிற போது பாதுகாப்பை சமத்துவம் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். ஒரு விசித்திரமான ஒன்று வாழ்க்கை இன்னதுதான் என்று நம்மால் முடிவு செய்ய முடியாதது. இப்போ தலைப்பு அவசியமானு கேட்டல்ல, அதே மாதிரி இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அர்த்தத்தை வரவழைத்து கொண்டு வாழ்க்கை என்பது இதுதான் என்று அதற்கு தலைப்பிட்டு அதை கட்டங்கட்டாதீர்கள். அதன் போக்கில் அதை அனுமதித்து விடுங்கள். வாழ்க்கைக்கும் தலைப்பு அவசியமா?